போ போ அங்கே போ.
கடையை கட்டுவீங்க.
இங்கே இருந்து வா. போர்டு நேம் போர்டுலேருந்து பார்ப்போம்.
ஃப்ரீ ஆகுது.
ம்
ஃப்ரீயாக தான் இருக்குமா?
ம் Hi friends, welcome to R K Enterprises. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மு முதலாம் ஆண்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சோம். ஸோ இரண்டாம் ஆண்டு ஆஹ் இரண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்கே என்டர்பிரைசஸ் இரண்டாம் ஆண்டு மொத்தம் இருபது மாதம் ஐநூறு நபர் ஐநூறு பரிசு. இந்த ப இந்த ப- குழுக்களில் பார்த்தீங்கன்னா ஒன்லி பொருட்கள் மட்டும் தான் கொடுக்கப்படும், ஆஹ் பணமாக தரப்பட மாட்டாது. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கோம், சீட்டெல்லாம் கொடுத்துருக்கோம், சொல்லி தான் எல்லாமே அக்கௌண்ட் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதம் எப்படின்னு பார்த்தி இந்த வருடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம கொடுக்க பணம் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் டோக்கன் போட்டு கு- எடுப்போம். ஆனால் இந்த மாதம் இந்த முறை இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் பணம் கட்டலையா உங்கள் டோக்கன் இதில் போட மாட்டோம். சரிங்களா? போட மாட்டோம். உங்கள் டோக்கன் இதில் கொடுக்கல சேர்த்துக்கிற மாட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த பிறகு தான் உங்களுக்குள்ள சேர்த்துக்கிடுவோம். ஸோ இந்த மாதம் இந்த வருடம் வந்து இந்த புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாருமே தவறாமல் பத்தாம் தேதிக்குள்ளே பணம் கொடுத்துருங்க. மாதத்தின் அஹ், நான்காவது சனி குழுக்கள் நடத்த போகிறோம். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக தவறாமல் கலந்துக்கிறணும். நேரடியாக லைவ்ல வந்து பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆர்கே என்டர்பிரைசஸ் யூடியூப் சேனலில் நீங்கள் லைவாக பார்த்துக்கலாம். ஸோ காலதாமதத்துக்கு கொஞ்சம் மன்னிக்கவும். அஹ் கிட்டத்தட்ட ஆட்கள் சேர்க்குற ஐநூறு பேர் சேர்க்கறது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் நாங்கள் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. ஸோ இனிமே வரும் பின்வரும் காலங்களில் மாதம் மாதம் கலெக்ஷனுக்கும் வந்துடுவாங்க ஸ்டாஃபு. அடுத்த மாதத்துலேருந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நீங்கள் கட்டிடணும். சரிங்களா? இனிமே குழுக்கள் ஆரம்பமாகிறது. இப்போ உங்களோட டோக்கன் இருக்கான்னு இதில் பார்த்துக்கோங்க. இப்படி வாங்க, இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க. லைவ் போயிட்டு இருக்கு. குழுக்களில் நேரடியாக உங்களோட கொடுக்கப்பட்ட டோக்கன் எல்லாத்தையும் வரிசைப்படுத்தியிருக்கோம். ஸோ உங்களோட டோக்கன் இதில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதில் எல்லாருடைய டோக்கனையும் வரிசைப்படுத்தியிருக்கோம். இல்லாதவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் டோக்கன் நம்பரை இதில் தெரியப்படுத்தவும். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய கடை நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டோக்கன் நம்பர்களை தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி டோக்கன் நம்பர்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. இதில் எல்லாருடைய டோக்கன் நம்பருமே இதில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, ஐநூறு நபர்கள். இந்த முறை புது விதிமுறைகள் வந்திருக்கு. எக்காரணம் கொண்டும் பரிசு பணமாக தரப்பட மாட்டாது. அது போக ப பணம் கொடுக்கலைன்னா உங்கள் டோக்கன் நம்பரை இதில் சேர்க்க மாட்டோம் இந்த முறை. இது இரண்டாம் ஆண்டு இந்த வெற்றி பயணத்துக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி.
அது போக பார்த்தீங்கன்னா பின் வருங்காலங்களில் இதை விட இன்னும் பிரம்மாண்டமான குழுக்கள்கள்லாம் இருக்குது, பிரம்மாண்டமான பரிசுகள்லாம் இருக்குது. இந்த பிரம்மாண்டமான பரிசுகள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிவி, ஃப்ரிட்ஜு, சோபா, செல்ஃபோன், ஒரு பவுன் செயின், பைக்கு, ஸ்கூட்டி, இந்த மாதிரி எண்ணற்ற பரிசுகள் இந்த குழுக்களில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த முதலாம் இரண்டாம் ஆண்டு முதல் பரிசு வெல்லும் நாற்பத்தி மூணு inch L E D T V stabiliser with stand வின்ன வின்னாக போகும் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர் யாருன்னு பார்க்க போகிறோம். மொத்தம் ஐநூறு நபர்கள், இது வரைக்கும் ஐநூறு நபர் டோக்கனை வரிசைப்படுத்தி காட்டியிருக்கோம். ஸோ லைவ் பார்க்காதவங்க லைவ் பார்த்துக்கோங்க. அடுத்த முறை வரும் பொழுது தங்களது நேரடியாக வரலாம், இல்லைன்னா வர முடியாத நபர்கள் இல்லை ஆர்கே யூடியூப் சேனல் லைவாக பார்த்துக்கலாம். இந்த மாதம் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர் யாருன்னு பார்க்க போகிறோம். முதலா இரண்டாம் ஆண்டு முதல் வின்னர் முதல் வின்னர் ஆர்கே என்டர்பிரைஸ்னு குலுக்கல் பரிசு சீட்டு இரண்டாம் ஆண்டு முதல் வின்னர். மொத்தம் ஐநூறு நபர்கள், இருபது மாதம், மாதம் இருநூறு, மாதம் ஆயிரம் ரூபாய் வீதம் கட்ட வேண்டும். இந்த மாதம் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர் யாருன்னு பார்க்க போகிறோம். ஐநூறு நபர்லேருந்து ஒரு நபரை தேர்ந்தெடுக்க போகிறோம். நாற்பத்தி மூணு inch L E D T V, stabiliser, wall mount மூணுமே கொடுக்க போகிறோம். இந்த மாதம் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர் யாருன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா?
சரி, நாளைக்கு நாளைக்கு அப்படின்னா
பார்த்துக்கோங்க. எம்டி பானை எதுவுமே இல்லை, எம்டி பானை. சரிங்களா? வரிசைப்படுத்தியிருந்த டோக்கன் எல்லாம் இப்போ எடுத்து உள்ளே போட போகிறோம், பார்த்துக்கோங்க.
சரி.
வரிசைப்படுத்தி இருந்த டோக்கன்களை இதில் உள்ளே போட போகிறோம்.
இல்ல இல்ல மேடம், என்ன பண்றாங்க? யார் தெரியுது? யார் வர மாட்டாங்கண்ணா, நீங்களே இருக்கீங்களா? எப்படி ஆள் வருவாங்க?
டோக்கன் எல்லாத்தையும் எல்லோருடைய டோக்கனையும் உள்ளே போட போகிறோம்.
ம் ம். நீங்க என்ன எடுத்துற?
இந்த
டீ எடுத்துக்கா.
எல்லா டோக்கன் நம்பரையும் இப்போ உள்ளே போட்டிருக்கோம். யார் அந்த அதிர்ஷ்ட ஐநூறு நபர்லேயும் அதிர்ஷ்டசாலி வின்னர் நாற்பத்தி மூணு இன்ச்சு எல்இடி டிவி யார் வாங்க போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம்.
அண்ணா வணக்கண்ணே.
அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர்
இந்த மாமா கூட பேசுறது அடிக்கலாம், அதுதான் கையில் அது மாமனே.
சரி பாருங்க, நான் நான் நான்
எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டோம். ஐநூறு நபர்கள் ஐநூறு பரிசு, மாதம் ஆயிரம் ரூபாய். இந்த முதல் மாத வின்னருக்கு நாற்பத்தி மூணு இன்ச்சு எல்இடி டிவி அந்த பரிசு பொருட்களை, அந்த பரிசு பொருளை யார் வின் ஆக போறா என்று பார்க்க போறோம். தம்பி வா. அதே அதே தான். யார் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர்னு பார்க்க போறோம். ஒரே ஒரு டோக்கன் எடுப்போம், ஒரே ஒரு டோக்கன்,
ஒன்று கொண்டு
ஒரே ஒரு டோக்கன். யார் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர்னு பார்க்க போறோம்.
போங்க.
நம்பர் நூத்தி நாற்பது,
பத்து மாசம் இப்போ நீங்க என்கிட்ட சேர்ந்துருக்கீங்க.
நம்பர் நூத்தி நாற்பது.
இப்போ உங்களை
அட்டை அட்டை.
ரெண்டாவது கேட்டா
நம்பர் நூத்தி நாற்பது முதல் மாத வின்னர் நாற்பத்தி மூணு இன்ச்சு எல்இடி டிவி நம்பர் நூத்தி நாற்பது. யார் அந்த அதிர்ஷ்டசாலி வின்னர்னு பார்க்க போறோம். சரவணன் மாரந்தை அவர்கள் நாற்பத்தி மூணு இன்ச்சு எல்இடி வெற்றி பெற்றுள்ளார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சரவணன் மாரந்தை ஸ்கேனர் சரிங்களா? ஸோ இனிதே இந்த முதல் இரண்டாம் ஆண்டு முதல் பரிசு வெற்றி சென்ற சரவணன் மாரந்தை அவர்களுக்கு எங்களுக்கு ச இந்த மாதம் முதல் வின்னராக பரிசு பெற்றுள்ளார். சரிங்களா? பார்த்துக்கோங்க. உங்களுடைய பரிசு பொருளை நம்ம கடையில் வந்து பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த டோக்கன் எடுத்து வேறு எதில் வை.
என்னது?
அவ்வளோ கட் பண்ண கட்டாயம் இது இல்லை. இதுக்குன்னு ஒரு கவர் தனியாக வச்சுருப்போம்.
உங்களுக்கு லாபம் இருக்கும்.
லொகேஷன்.
பேசுவாங்க.